அது மெல்ல கூ கூ என குயில்கள் கூவ மானும் மயிலும் ஆடுதே.
வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, சொந்தங்களே, சுவாமிமார்களே, ஐயப்பன்மார்களே, டிசம்பர் 26 அன்று சென்னையில் அலையன்ஸ் கெலாரியாவில் என்னுடைய மகன் கற்பகசுந்தரம் அவர்களின் இல்லத்தில் வைத்து நடந்த கன்னி பூஜையின் சஸ்தோ சுவாமியின் கன்னி பூஜையும் அவற்றில் நடந்த நிகழ்வுகளையும் இரண்டு பகுதிகளாக இப்பொழுது ஒளிபரப்ப இருக்கின்றோம்.
ராதே ஜெய ராதே ராதே ராதே. கணகண என இடிகள் அதிர மேகம் சதிர ஆடுதே. நந்தி தகதலை அளிக்கே ஆதரவா
அதனை ஐயப்பன்மார்கள் கேட்டு உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா
சுவாமியின் அருள் அனைவருக்கும் கிடைக்க ஐயப்பனை பிரார்த்தனை செய்கின்றோம்.
சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா
ஐயப்பன் அனைவருக்கும் அவர்கள் விருப்பப்படி அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவான் என்று நாம் நம்புவோம்.
சொக்கநாதா.
சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. வைத்து கண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடைத்தி கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. வண்ண முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் நீ வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் நீ வா வா. மாதவனே ஆதவனே ஆதவனே நீ வா வா வா. மாதவனே ஆதவனே ஆதவனே நீ வா வா வா. ஆதவனே நீ வா வா வா. சின்ன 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 பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடைத்தி கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனசரண்யா நீ வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனசரண்யா நீ வா வா. காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா வா. காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா வா. வேண்டுகிறோம் நீ வா வா வா. சின்ன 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 பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடைத்தி கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
கண்ணா நீ வா வா வா. நம்பி கெட்டவர் எவரையா, உமை நம்பி கெட்டவர் எவரையா, உமை நம்பி கெட்டவர் எவரையா, உமை நாயகனை திருமயிலையின் இறைவனை நம்பி கெட்டவர் எவரையா, உமை நாயகனை திருமயிலையின் இறைவனை நம்பி கெட்டவர் எவரையா.
நீ ஆங்கிள் மாற்றிட்ட.
அம்புலி கங்கையணிந்த ஜட்டாதரன், அம்புலி கங்கையணிந்த ஜட்டாதரன் அன்பர் மனம் கவர் சம்பு கபாலியை நம்பி கெட்டவர் எவரையா, உமை நாயகனை திருமயிலையின் இறைவனை நம்பி கெட்டவர் எவரையா.
அவனை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணு. சேட்டை செய்கிறான் பாரு. அவனை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணு. இப்படியே வச்சு ஃபோக்கஸ் பண்ணு. என்ன சேட்டை
ஒன்றுமே பயனில்லை என்று உணர்ந்த பின்பவர் உண்டென்பார்.
அது? மற்ற சமயத்தில் ஓகே, ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோகிராஃபி போகும்போது அது வரக்கூடாது. டூர் ஃபோட்டோகிராஃபியில் அதெல்லாம் பண்ணலாம்.
ஒன்றுமே பயனில்லை என்று உணர்ந்த பின்பவர் உண்டென்பார். ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளின் நிலையை குரு கீதை மறந்தார். அன்று செயலறிந்தலம் வரும் பொழுது சிவன் பெயர் நாவில் வாராதே. ஆதலினால் மனமே என்று சிவன் நாமம் சொல்லி பழகு பழகு. ஆதலினால் மனமே என்று சிவன் நாமம் சொல்லி பழகு. அன்புடன் நம்பி கெட்டவர் எவரையா, உமை நாயகனை திருமயிலையின் இறைவனை நம்பி கெட்டவர் எவரையா.
சுவாமியே சரணமையப்பா.
இரக்கமில்லையா, இரக்கமில்லையா, அழகுமில்லையா?
ஆ, சொல்லு செந்தில். ஆ
அழுதையிலே குளித்து வந்தேன் அறியவில்லையா?
சரி, ஓகே செந்தில். ரெடி ஆயிடுச்சா?
அழுதையிலே குளித்து வந்தேன் அறியவில்லையா?
சூப்பர் சூப்பர் சூப்பர். வா, பத்திரமா வா.
அருகே ஓர் கல் எடுத்து வைக்கவில்லையா?
அருகே ஓர் கல்லெடுத்து வைக்கவில்லையா?
கரிமலையில் ஏறி வந்தேன் கவனமில்லையா?
கரிமலையில் ஏறி வந்தேன் கவனமில்லையா?
அந்த கருடன் என்னை கண்டதாக சொல்லவில்லையா?
அந்த கருடன் என்னை கண்டதாக சொல்லவில்லையா?
இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கோரளவும் இல்லையா?
இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
அளவும் இல்லையா?
இரக்கமில்லையா? அளவும் இல்லையா? இரக்கமில்லையா?
இரக்கமில்லையா? அளவும் இல்லையா?
இரக்கமில்லையா? அளவும் இல்லையா?
பம்பையிலே குளித்து வந்தேன் பார்க்கவில்லையா?
பம்பையிலே குளித்து வந்தேன் பார்க்கவில்லையா?
பம்பா நதி போஜனம் நீ அருந்தவில்லையா?
பம்பா நதி போஜனம் நீ அருந்தவில்லையா?
பம்பையிலே விளக்கெடுத்தேன் காணவில்லையா?
பம்பையிலே விளக்கெடுத்தேன் காணவில்லையா?
அந்த பகவானே உனக்கு கூட சாட்சி தேவையா?
பகவானே உனக்கு கூட சாட்சி தேவையா?
இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கோரளவும் இல்லையா?
இரக்கமில்லை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
அளவும் இல்லையா? இரக்கமில்லையா?
அளவும் இல்லையா? இரக்கமில்லையா?
இரக்கமில்லையா? அளவும் இல்லையா?
இரக்கமில்லையா? அளவும் இல்லையா?
18 படிகள் ஏறி வரவும் இல்லையா?
18 படிகள் ஏறி வரவும் இல்லையா?
நான் படித்தேங்காய் உடைத்த சத்தம் கேட்கவில்லையா?
நான் படித்தேங்காய் உடைத்த சத்தம் கேட்கவில்லையா?
கொடி மரத்தை சுற்றி வந்தேன் காணவில்லையா?
கொடி மரத்தை சுற்றி வந்தேன் காணவில்லையா?
அங்கே கூடி நின்ற ஜனங்களை போய் கேட்டு பாரையா?
அங்கே கூடி நின்ற ஜனங்களை போய் கேட்டு பாரையா?
இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
அளவும் இல்லையா? இரக்கமில்லையா?
அளவுமில்லையா? இரக்கமில்லையா?
இரக்கமில்லையா? அளவும் இல்லையா?
இரக்கமில்லையா? அளவும் இல்லையா?
நெய் அபிஷேகம் செய்தேன் நினைவுமில்லையா?
நெய் அபிஷேகம் செய்தேன் நினைவும் இல்லையா?
நான் மெய்யுருக பாடியதும் கேட்கவில்லையா?
நான் மெய்யுருக பாடியதும் கேட்கவில்லையா?
ஐயா உன் சரணம் என்று கதறவில்லையா?
ஐயப்பா உன் சரணம் என்றே கதறவில்லையா?
நீ விஸ்வமெல்லாம் காத்தருளும் ஜோதி அல்லவா?
நீ விஸ்வமெல்லாம் காத்தருளும் ஜோதி அல்லவா?
இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா?
சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா?
இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா? இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா?
அளவும் இல்லையா?
இல்லையா? இரக்கமில்லையா?
இரக்கமில்லையா?
அளவும் இல்லையா? இரக்கமில்லையா?
இரக்கமில்லையா? அளவும் இல்லையா?
இரக்கமில்லையா? அளவும் இல்லையா?
இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா? அளவும் இல்லையா? இரக்கமில்லையா? இரக்கமில்லையா? அளவும் இல்லையா?
சுவாமியே சரணமையப்பா.
ஐயப்பா.